அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. மிஃராஜ் காட்டும் படிப்பினைகள். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியமிக்க பெரியோர்களே, அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ் இந்த உலகிற்கு பல அற்புதங்களை காட்டியிருக்கிறான். அதில் மனித அறிவுக்கு எட்டாத ஈமானிய உணர்வால் மட்டுமே உணரக்கூடிய ஒரு மாபெரும் அற்புதம்தான் மிஃராஜ் என்னும் விண்ணக பயணம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் பல துன்பங்களை அனுபவித்தார்கள். அவர்களை பாதுகாத்த பெரிய தந்தை அபுதாலிபும் அரவணைத்த அன்னை கதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களும் மரணித்த அந்த துக்க ஆண்டில்தான் அல்லாஹ் இந்த அழைப்பை விடுத்தான். ஒரு முஃமினுக்கு சோதனை வரும்போது அல்லாஹ் அதற்கு பின்னால் ஒரு பெரிய கண்ணியத்தை வைத்திருக்கிறான் என்பதற்கு இதுவே சாட்சி. ஆகவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் தாலாவுடைய நல்லடியார்களே, நம்முடைய குடும்பத்திலோ அல்லது நம்மை சார்ந்தவர்களுடைய குடும்பத்திலோ ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு மனக்கவலை, ஏதோ ஒரு சிரமம் ஏற்பட்டது என்று சொன்னால் மனம் தளராமல் அல்லாஹ்வின் பால் மீள வேண்டும் என்பதற்கு ஓர் உதாரணம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் தாலாவுடைய நல்லடியார்களே, ஒரே இரவில் மக்காவிலிருந்து பைத்துல் முகத்தஸ் வரை சென்று அங்கிருந்து ஏழு வானங்களையும் கடந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களாலேயே நுழைய முடியாத சித்ரத்துல் முன்தஹா என்னும் எல்லை வரை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்றார்கள். அங்குதான் அவர்கள் அல்லாஹ்வை சந்தித்தார்கள். நாம் முக்கியமாக கவனிக்க வேண்டியது, மற்ற கடமைகள் எல்லாம் பூமியில் இருக்கும்போது அருளப்பட்டன. ஆனால் ஐந்து நேர தொழுகை மட்டும் அல்லாஹ் நேரில் அழைத்து தந்த பரிசு. தொழுகை என்பது முஃமின்களின் மிஹ்ராஜ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை சந்தித்தது போல் நாம் ஒரு நாளைக்கு ஐந்து முறை தொழுகையின் மூலம் அல்லாஹ்வை சந்திக்கிறோம். தொழுகையை யார் விடுகிறாரோ அவர் மெஹராஜ் தந்த பரிசை உதாசீனப்படுத்துகிறார். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் தாலாவுடைய நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பயணத்தை பற்றி மக்காவில் வசித்தவர்களிடம் சொல்லுகின்ற போது மக்காவில் இருப்பவர்கள் கேலி செய்தார்கள். ஆனால் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னால் அது உண்மையாகத்தான் இருக்கும் என்று நம்பினார்கள். அதனால்தான் அவர்களுக்கு சித்திக், உண்மையாளர் என்ற பட்டம் கிடைத்தது. எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் தாலாவுடைய நல்லடியார்களே, மெஹராஜ் என்பது வெறும் கதையல்ல, அது நம் ஈமானின் சோதனை. நம் வாழ்வில் தொழுகையை உயிர்ப்பிப்போம். கஷ்டங்கள் வரும்போது சோர்ந்து போகாமல் அல்லாஹ்வின் உதவியை நாடுவோம். அல்லாஹ் நம் அனைவருக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழியில் வாழ தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.